ஹாய் மக்களே, welcome to HADU couples. அப்பாவோட சாரி அம்மாவோட அப்பா அம்மா வந்து எங்கள் வீட்டுக்கு வராங்க. ஏன் கீழே வந்து திவ்யாவும் அம்மாவும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு இப்படி வச்சு பேசும்போது ஒரு மாதிரி ஷையாக இருக்குது. மொட்டை மாடியில் நின்று பேசுகிறேன்னா எல்லோரும் பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற மாதிரி இருக்குது. சுற்றியும் முற்றியும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. கண்டினியூஸாக அது பண்ணிகிட்டே இருந்தால் கரெக்டாக இருக்குது. ஒரு கொஞ்சம் கேப் விட்டு பண்ணாலே கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இன்றைக்கி அதான் நீங்கள் விலாகாக பார்க்க போகிறீங்க. ஸோ நீங்கள் வாங்க விலாகுள்ளே போகலாம். Vlog
இன்னைக்கு போட வேணாம், நான் இன்னொரு நாள் நம்ம வீட்டில் சேர்ந்து போட்டுக்கலாம்.
A few moments later.
இங்கே உட்காந்து தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. போயிட்டு பல்லு விளக்கிட்டு வரவங்களையும் பிளானை கேன்சல் பண்ணிட்டாங்க. எங்கள் அம்மா வரலையாம்மா, நானும் இந்த பிள்ளையும் பைக்கில் போகிறதாம்மா. எங்கள் அப்பா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். வண்டி சவுண்டு கேட்குது. ஏன்னா போயிட்டு எங்கள் அம்மாவையும் கூப்பிட்டு வந்துட்டாரு. சரி ஓகே, கரெக்டாக இருக்கும் போனோம். ஏ வாப்பா,
இங்கே பாருங்க, இப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் சாணம் வலிச்சிருப்பாங்க. கோயம்புத்தூர்ல நான் இந்த மாதிரி பார்த்ததில்லை. இங்கே எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே இந்த மாதிரி சாணம் வலிச்சிடுவாங்க வீட்டில் கம்பல்சரியாக. நாங்களும் அப்படிதான் பண்ணியிருக்கோம். ஆனால் எனக்கு தெரியாது, எங்கள் அத்தை பண்ணுவாங்க. இப்படி புயல் வேகத்தில் போகிறது காரணம் எங்கே இல்லை, மார்க்கெட்டுக்கு தான்.
மார்க்கெட் ஒன்றும் இல்லை, கட்டப்பை மறந்துட்டு வீட்டில் வச்சுட்டு வந்துட்டு ரெண்டு வாட்டி அலைய விட்டுட்ருக்கேன்.
நீங்கள் பேசுறது கேட்காது.
ஏன் நான் மைக் மாட்டியிருக்கேனே,
ஓ மாட்டிட்டீங்களா, சாரி. கொடுங்க.
ஏன் என்னாச்சு?
எல்லாமே 20 rupees, affordable price.
எங்கே ஓரம் படிட்டு வரட்டா?
ஆ பைய எடுத்துட்டு வந்தீங்களே, ஓட்ட பைய எடுத்துட்டு வந்தீங்களா?
ஹோட்டல்லாம் பரவாயில்ல, அதை புடி செல்லு.
வாழைக்காய் இருக்குங்களா? வாழைக்காய் வாழைக்காய் இல்லைங்களா? அதான் சொன்னால வேலைக்கு சேர்ந்துருங்க.
நான் நம்பர் சொல்கிறேன், என் நம்பர் நோட் பண்ணிக்கங்க. 88703. எப்படி இருக்கு?
ஆ ஆ ஜே ஜேன்னு இருக்கு, ஜே ஜே
என்ன எப்படி இருக்கு? ஜேஜேன்னு இருக்கு, கேகேன்னு இருக்கு,
ஹெச் ஹெச்ன்னு இருக்கு,
வாய பாரு, வாய் வாயா எல்லாம் உனக்கு வாய்.
ஹச்.
எம்எம்னு இருக்கு.
இதெல்லாம் பத்தி போட்டீங்கன்னா நான் வந்து உண்மையா சொல்ல வேண்டியதா இருக்கும் மக்கள்.
தெரியாதனமாக டீ சாப்பிட்டேன். சாப்பிட்டோன்னே வயிறு ஒரு மாதிரி கடமுட கடமுட கடமுடன்னு பண்ணுது.
நேற்று என்ன கோபால் கடையில் வாத்து பிரியாணியா? ஆமாம்பா.
இதை இன்டேரக்டாக சொல்கிறேன், இந்த மாதிரி உங்களுக்கு நடந்துருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
ஸோ மார்க்கெட்ல அலைஞ்சு அலைஞ்சு காலு கையெல்லாம் வலிக்குது. இவர் பாட்டு உட்காந்துட்டாரு. இருக்கா அவ்வளோக்கா காய் பத்தி தெரியாது. விலை எடுத்தாச்சு, பார்ப்போம். அங்க போயிட்டு எப்படினாலும் எந்த பொருள் வாங்க நம்ம எழுதி வாங்கினாலுமே அங்க போய் ஏதோ ஒரு பொருள் மிஸ் ஆகும். அது எல்லா குடும்பத்துல எல்லாம் வழக்கம்தான். அப்புறம் மறுபடியும் இவர்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருப்போம், நீ இது வாங்கல அது வாங்கலன்னு. எல்லார் வீட்லயும் அதே மாதிரிதான் இருக்கும் நினைக்கிறேன்.
வீட்டுக்கு வந்தாச்சு. நடுவில் வந்து நிறையா கிளிப்பு எடுக்கவே முடியல. பெட்ரோல் அடிக்க போயிருந்தோம், அப்புறம் எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிருந்தோம். சொல்லியிருந்தேன்ல அம்மாச்சி தாத்தா வராங்கன்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் கூப்பிட போயிருந்தோம். அங்கே போயிட்டு கொஞ்சம் நிறையா பேசிகிட்டு இருந்தோம். என்ன இந்த சைடெலாம் வரதே இல்லை அப்படின்னு சொன்னாங்களா. ஸோ ஃபேமிலி விஷயமா நிறையா பேசிகிட்டு இருந்தோம். அதனால் வீடியோ எடுக்க முடியல. வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மாச்சி தாத்தா அவங்களாம் வந்து மத்தியானம் சாப்பிட வரேன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் எங்கள் மாமா ஃபேமிலியும் மாமா அத்தை சத்விக் அவங்க 4 பேருமே இப்போ வந்துட்டு சாப்பிட்டு அப்படியே கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. கோயிலுக்கு போகிறது கன்ஃபார்ம் கிடையாது. காலையில் சாப்பிட்றது மத்தியானம் சாப்பிட்றது தானே கன்ஃபார்மு. இப்போ எங்கள் தாத்தா வந்திருக்காரு. ஸோ எங்கள் தாத்தா வந்துட்டார். சூடாக இருக்கா? இன்னும் ரெண்டு வைங்க. அவர் இங்கேயே சாப்பிட்டு போக சொல்லுங்கள் தாத்தா. வீட்டுக்கு போகிறேங்கிறாரு. சாப்பிட்டு போங்க, சாப்பிட்டு போங்க தாத்தா. சரி அப்போ சார்ல உட்காந்து சாப்பிடுங்க. ஜாமான்லாம் வாங்கி பிரித்து போட்டாச்சு. ஃபேமிலியெல்லாம் வந்துட்டாங்க. தியா, எங்கள் மாமா, அத்தை, சத்விக். இட்லி வந்தாச்சு. சும்மா சுட சுட 2 சட்னியோட சாப்பிட்டு பார்க்குறேன். வந்தாங்க, சாப்பிட்டாங்க, வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரே பொசிஷன் பார்த்தீங்களா?
தலைகீழா சுத்தக்கூடாது.
எனக்கு திருநீர் பூசியே விடல. பிரியா.
குழந்தைங்கனால சாப்பிடலாம், தப்பு இல்லை, சாமி கண்டிக்க மாட்டோம். போலாமா? எங்கே நெல் எங்க? திவ்யா, திவ்யா, இது என்ன பண்ணுறது? ரைட்,
குடிக்க கூடாது, வாங்க.
ஒரு லைட்டு. ஏன் தேங்காய் தண்ணி இப்படி இதாக இருக்குது?
அதுல தண்ணியும் கலந்துருக்கு.
நிறைய பேர் கையை விட்டு ஆட்டிட்டீங்களாட்டு இருக்கு. இனிமேல் இந்த மாதிரி சாப்பாடு சாமி கேட்குற சாப்பாடு நான் தான் சாப்பிட்னா கொஞ்சம் டீசெண்டாக வைங்கம்மா. பாயாசம் வச்சுருக்கீங்க. ஓகே, நான் பாயாசம்.